இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற mahan thirunyanasambandhar. பாடுகின்ற ஆற்றலை பெற்று பகவானோட அனுகிரகத்தினால thodudaiya seviyan அப்படின்ற பாடலை முதன் முதலாக பாடினார். ஞான சம்பந்தரது devaram த்தை பாடினாலே உடல் சிலிர்க்கும், பக்தி பரவசம் மேலோங்கும். ஒரு கோவிலில் எந்த தெய்வம் சிறப்பான வழிபாட்டுத்தன்மை கொண்டிருக்கிறதோ அதை மூலவர்னு நம்ம சொல்லுவோம். அருணகிரிநாதருக்கு எப்படி பாடுகின்ற ஆற்றல் கிடைச்சது அப்படின்னா, முருகப்பெருமான் அவருடைய நாவல வேலினால பீஜாட்சர மந்திரங்களை எழுதினார். ஒரு மனிதன் எத்தனை காலம் வாழ்கிறான் என்பது முக்கியமல்ல, ஆனால் அவன் வாழுகின்ற காலத்திலே எதை சாதித்தான். Guruve Saranam நிகழ்ச்சியில பல மகான்களை நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்டு வரோம். இந்த மகான்களுடைய ஆசிகள், அதாவது குருவினுடைய ஆசி, இந்த குருவினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒரு ஞானம் கிடைச்சு கடைசி காலம் வரைக்கும் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் வாழ்ந்து அடுத்து ஒரு பிறப்பில்லாத நிலையை நாம் அடைவோம். அதுதான் குருவோட ஆசைகள்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு நமக்கு என்ன இருக்கணும்? குரு பக்தி இருக்கணும் இல்லையா? எத்தனையோ மகான்கள் வாழ்ந்த தேசம் இந்த பாரத தேசம். இதில் வாழ்ந்த ஒவ்வொரு மகான்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம் இந்த நிகழ்ச்சியில், Guruve Saranam அப்படிங்கிற நிகழ்ச்சியில். இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற mahan thirunyanasambandhar. thirunyanasambandhar அப்படின்னு சொன்னாலே நமக்கு உடனே என்ன ஞாபகத்துக்கு வரணும்? periyapuranam. பெரிய புராணத்தில் sekkizhar திருஞான சம்பந்தரை பற்றி அத்தனை பாடல்களை எழுதியிருக்கார். அதனால தான் அந்த பெரிய புராணத்தை என்ன சொல்லுவாங்க? பிள்ளை பாதி புராணம் பாதி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லார பற்றியும் தொகுத்து எழுதியிருந்தாலுமே பிள்ளைன்னா ஞா திருஞான சம்பந்தரை குறிக்கக்கூடியது. அவரை பற்றி தான் அதிகம் இருக்கு பாடல்கள். அப்பேற்பட்ட mahan thirunyanasambandhar. thirunyanasambandhar வாழ்ந்த காலம் அப்படிங்கிறது வெறும் பதினாறே வருடங்கள். பதினாறு வருஷம் பூர்த்தியான உடனே திருமணம் நடக்கின்ற போது திருநல்லூர் பெருமணம்ங்கிற திருத்தலத்தில், அதாவது சீர்காழிக்கு பக்கத்தில் திருமணம் நடக்கின்ற போது தம்பதி சமேதராக ஞானசம்பந்தரையும் ஞானசம்பந்தரது அப்பா அம்மாவையும் ஞானசம்பந்தரது துணைவியாரான சோஸ்திர பூர்ணாம்பிகையோட அப்பா அம்மாவையும் அந்த திருமணத்தை நடத்தி வைக்க வந்த அந்தணர்களையும் திருமணத்தை காண வந்த பக்த கோடிகளையும் ஒரே சமயத்தில் எல்லாரையும் kailayam த்துக்கு கூட்டிக்கிட்டார். ஒரு பெரிய நிகழ்வு அது.
ஒரு திருமணத்திற்கு வந்த அத்தனை பேரையும் பகவான் முக்தி கொடுத்து kailayam த்துக்கு கூட்டிக்கிட்டார். பதினாறு வயசுல நடந்தது. இவர் ஒரு சின்ன சிறுவனாக ஒரு மூன்று வயசு ஆகிற போது அவருக்கு சீர்காழியில அந்த சிவாலயத்தில் திருக்குளத்தில் உமையால் ஞானப்பால் கிடைக்க பெற்று பாடுகின்ற ஆற்றலை பெற்று பகவானோட அனுகிரகத்தினால thodudaiya seviyan அப்படின்ற பாடலை முதன் முதலாக பாடினார். உடனே மூணு வயசுக்கு பிறகு யாத்திரை ஆரம்பிக்கிறார். சிவாலயம் சிவாலயமாக யாத்திரை ஆரம்பிக்கிறார். சுமார் நூற்றி இருபது சிவாலயங்களை பாடல் பெற்ற தலங்களாக மாற்றியுள்ளார் nyanasambandhar. ஒரு மூணு வயசுல ஒரு குழந்தைக்கு ஞானம் வந்து பக்தி உணர்வுகளால் தூண்டப்பட்டு அந்த குழந்தை ஒரு ஆன்மீக யாத்திரை போறதுங்கிறத நம்ம எங்கேயான கேள்விப்பட்டிருக்கோமே. nyanasambandhar மட்டும் யாத்திரை இல்லை, இறைவனது பரிபூர்ணமான அனுகிரகத்தை பெற்ற இந்த குழந்தை யாத்திரை செல்கிறதே, இந்த யாத்திரையில் நாமும் கலந்து கொண்டு இறையன்பம் பெற வேண்டும் என்பதற்காக எத்தனையோ சிவனடியார்கள் ஞானசம்பந்தரோடு பயணப்பட்டார்கள். நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, எத்தனை பாடல்கள் பாடியிருக்கார் nyanasambandhar. இன்னைக்கும் ஓதுவா மூர்த்திகள் ஞானசம்பந்தரது devaram த்தை பாடினாலே உடல் சிலிர்க்கும், பக்தி பரவசம் மேலோங்கும். அப்பேற்பட்ட mahan nyanasambandhar. மூணு வயசுல ஞானம் கிடைச்சது. யாத்திரை ஆரம்பிக்கிறார். முதல் யாத்திரை முதல் யாத்திரை அவர் சீர்காழியிலேருந்து புறப்படுறார். எப்படி புறப்படுறார்? அவரோட அப்பா இருக்கார் இல்லையா, சிவபாத ஹிருதயர்னு பேர். அவ அப்பா ஒரு மூணு வயசு குழந்தை நடந்து போக முடியுமா? வேகமாக போக முடியுமா? ஒரு யாத்திரை போக முடியுமா? அந்த குழந்தையை தூக்கி தோளில் வச்சுக்கிறாராம். தோளில் வச்சுட்டு யாத்திரை போகிறார். முதல்ல போன ஊர் எது தெரியுமா? thirukolakka அப்படிங்கிறது. திருக்கோலக்கான்னு பேர். சீர்காழியிலிருந்து ஒரே கிலோமீட்டர் thirukolakka. அற்புதமான சிவாலயம், அற்புதமான திருத்தலம். அந்த கோவிலுக்கு தான் முதன் முதலாக யாத்திரை போறார். thirukolakka, கா என்றால் சோலை என்று அர்த்தம். சோலை வனம் சொல்லுவோம் இல்லையா, பச்சை பசேல்னு பார்த்தாலே ஆனந்தமாக இருக்கு ஒரு சோலை. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சோலையும் பார்த்துருக்கோம் நம்ம. அதுபோல இந்த பகுதியில் சோழ தேசத்தில் பஞ்ச காக்கள் அப்படின்னா ஐந்து சோலைகள் புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஐந்து சோலைகளில் இந்த thirukolakka அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. இந்த திருத்தலத்துக்கு தான் முதன் முதலாக nyanasambandhar போகிறார்.
இந்த கோவிலுக்குள்ள நுழைகிறார். சிவனடியார்கள் அத்தனை பேருமே நமச்சிவாய நாமத்தை சொல்லி அவருக்கு பின்னால் ஆலயத்தினுள் நுழைகிறார்கள். ஒரு கோவிலுக்குள்ள போன உடனே அங்க இருக்கிற சிவபெருமான, அங்க இருக்கிற பார்வதி தேவியை பார்த்த உடனே நம்மையும் மீறி ஒரு பக்தி பரவசம் மேலோங்கும் அல்லவா? அதே போல்தான் ஞானசம்பந்தருக்கும் ஏற்பட்டது. ஒரு ஆலயத்துல மூலவர் அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியமானவர். மூலவர்னா பிரதானமானவர்னு அர்த்தம். ஒரு கோவில்ல எந்த தெய்வம் சிறப்பான வழிபாட்டுத்தன்மை கொண்டிருக்கிறதோ அதை மூலவர்னு நம்ம சொல்லுவோம். அந்த மூலவரான சிவபெருமான் சந்நிதிக்கு முன்னாலே நிற்கிறார். அந்த இறைவனை பார்க்கிறார். அந்த இறைவனுடைய தரிசனத்தை உள்ள பெறுகிறார். உடனே பாட ஆரம்பிக்கிறார். இவருக்கு தான் பாடுகின்ற ஆற்றலை இறைவனும் உமையும் கொடுத்தாச்சு. அதனால பாட ஆரம்பிக்கிறார். நீங்க பார்த்தீங்கன்னா பல பேருக்கு பாடல் எழுத தெரியாது, படிச்சிருக்கவும் மாட்டாங்க. அருணகிரிநாதர் படிச்சதில்லை. அருணகிரிநாதருக்கு எப்படி பாடுகின்ற ஆற்றல் கிடைச்சது அப்படின்னா, முருகப்பெருமான் அவருடைய நாவல வேலினால பீஜாட்சர மந்திரங்களை எழுதினார். அதனால அருணகிரிநாதர் பாட ஆரம்பிச்சார். என்ன பாட ஆரம்பிச்சார்? முத்தை திருப்பத்தி அப்படின்னு அந்த பாடல் தான் முதன் முதலாக ஆரம்பிச்சார். அதே போல பாம்பன் swamigal முருகன் பாடுமாறு படிக்கிறார். என்ன படிக்கிறார்? படிக்கும்போது பாடும்போது கேட்கிறார், எனக்கு பாட தெரியாதே, நான் படித்ததில்லையே, என்ன பாடணும், எப்படி பாடணும்னு கேட்கிறார். முதலடி எடுத்து கொடுக்கிறார் முருகப்பெருமான். அந்த முதலடி கொடுத்த பிறகு அதை வைத்து கொண்டு பாட ஆரம்பிக்கிறார். அதுபோல இந்த ஞானசம்பந்த பெருமான் இவருக்கு பாட ஆரம்பிச்சாச்சு. thodudaiya seviyanலேருந்து ஆரம்பிச்சுட்டார். இப்ப முதன் முதலா thirukolakka திருத்தலத்திற்கு வந்திருக்கிறார். அந்த ஈஸ்வரனை பார்க்கிறார். அந்த ஈஸ்வரனோட தரிசனத்துல மெய்மறந்து பாடத் துவங்குகிறார். இப்ப நம்மெல்லாம் ஒரு பாடகர்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நமக்கு ராகம் தாளம் எல்லாமே தெரியும், நமக்கு நல்லா பாடத் தெரியும். ஒரு பாடலை பாடுகிற போது நீங்க கவனிச்சிருப்பீங்க, மேடையில் பாடகர்கள்லாம் தாளம் போடுவாங்க, பாடிட்டே பாடிட்டே தாளம் போடுவாங்க. அதுபோல nyanasambandhar என்ன பண்றார், அந்த சிவபெருமானை பற்றி பாடிக்கொண்டே கைகளால் தாளம் போடுகிறார். ஞானசம்பந்தருக்கு அப்ப வயசு என்ன? மூன்று வயசு.
மூன்று வயசு குழந்தை ஒரு கைகளால இப்படி தட்டி தாளம் போடுகிற போது, அந்த இரண்டு கைகளும் சேருகிற போது சத்தம் அவ்வளவா வருமா? இப்ப நம்ம தட்டுறோன்னு வச்சுக்கோங்க, எப்படின்னா சத்தம் வரும். ஒரு குழந்தை, மூணு வயசு குழந்தை ரெண்டு கையை சேர்த்து தட்டுது அப்படின்னா சத்தம் வராது, சத்தம் வராது. ஆனா இந்த குழந்தை தட்டி தட்டி பாடுகிறது. அந்த ஆலயத்தில் இருக்கிற உமையம்மை இந்த காட்சியை பார்க்கிறாள். யாரு? அம்பாள் பார்க்கிறாள். பார்த்துட்டு அம்பாளுடைய மனசுல என்ன தோன்றது அப்படின்னா, ஒரு சின்ன குழந்தை, நமது பரிபூர்ணமான ஆசிகளை பெற்ற குழந்தை, இந்த குழந்தை நன்றாக பாடுகிறது, பகவான மனசுல நினைச்சு கொண்டு பாடுகிறது. அப்படி பாடுகிற போது கையை தட்டணும்னு பார்க்கறது, ஆனா ரெண்டு கையும் சேரலை, அதுலேருந்து சத்தம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை பார்க்கறது. யார? பார்வதி தேவி பரமேஸ்வரனை பார்த்துட்டு சொல்றாளாம், ஏங்க ஒரு குழந்தை உங்களுக்கு முன்னாடி நின்று உங்களை பத்தி பாடுகிறது, அந்த குழந்தை ரெண்டு கைகளையும் சேர்த்து தாளம் போடுகிறது. ஆனால் அந்த தாளம் போடுகிற போது இரண்டு கை இணைகிற போது ஓசை வரல, சத்தம் வரல. அந்த குழந்தைக்கு ஒரு தாளத்தை கொடுங்களேன். தாளம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, ஜால் ராம்போம், ஜிஞ்சான்னு சொல்லுவோம். ஒரு தாளம், ஒரு தாளத்தை கொடுங்களேன் அப்படின்னு பராசக்தி ஆகப்பட்டவள் சொல்கிறாள். சைவத்தில் இன்றைக்கு இறை வழிபாடு மேலோங்கி காணப்படுகிறது அப்படின்னா அதற்கு ரொம்ப முக்கியமானவர் thirunyanasambandhar. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருத்தர். நீங்க ஒரு சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா சைவ நால்வர் அப்படின்னு ஒரு சந்நிதி இருக்கும். அதுல பார்த்தீங்கன்னா thirunyanasambandhar இருப்பார், அப்பர் swamigal இருப்பார், சுந்தரமூர்த்தி swamigal இருப்பார், மாணிக்க வாசகர் காணப்படுவார். சைவ நால்வர்கள். இந்த நால்வர்கள்ல ரொம்ப பிரதானமானவர் thirunyanasambandhar. ஒரு மனிதன் எத்தனை காலம் வாழ்கிறான் என்பது முக்கியமல்ல, ஆனால் அவன் வாழுகின்ற காலத்திலே எதை சாதித்தான், இந்த சமூகத்திற்கு என்ன செய்தான், அதுதான் முக்கியம். நம்ம சொல்றோம் இல்லையா இன்னைக்கு, அது முழுக்க முழுக்க யாருக்கு பொருந்தும்னா ஞானசம்பந்தருக்கு தான் பொருந்தும். பதினாறு வருஷங்கள் மட்டுமே பூவுலகில் வாழ்ந்தாலுமே அவரது நாவிலிருந்து நமச்சிவாய என்கிற மந்திரத்தை தவிர வேறு எதுவுமே வந்தது கிடையாது. இறை சிந்தனை தவிர வேறு எந்த ஒரு சிந்தனையும் அவருடைய மனதை ஆட்கொண்டது கிடையாது. அப்படின்னா எப்பேற்பட்ட உள்ளம் பாருங்க ஞானசம்பந்தருக்கு.
அவர் தான் இப்ப thirukolakka திருத்தலத்துல அங்க இருக்கிற சிவனுடைய மூலவர் திருச்சன்னதிக்கு முன்னால பாடிக்கொண்டிருக்கிறார். கைகளால் தாளம் போடுகிறார். ஆனால் ரெண்டு கைகள் இணைகிற போது ஓசை வரல. அப்பத்தான் அம்பாள் என்ன சொல்றா, அவருக்கு ஒரு தாளத்தை கொடுங்க, அந்த தாளத்தை தட்டுகிற போது அந்த குழந்தை சிரமப்படாது, ரெண்டு கையை சேர்க்கிற போது கையை இப்படி வைக்கிற போது குழந்தைக்கு வலிக்கலாம், ஒரு தாளத்தை கொடுங்க அப்படின்னு பார்வதி தேவி பரிந்துரை செய்கிறார். உடனே ஈஸ்வரன், அந்த கோவில்ல இருக்கிற ஈஸ்வரன் ஒரு தாளத்தை ஞானசம்பந்தருக்கு கொடுக்கிறார். என்ன தாளம்? பொன்னால் ஆன தாளம், தங்கத்தினால் ஆன தாளம். அது நீங்க கச்சேரியெல்லாம் பார்ப்பீங்கல்ல, நாதஸ்வர கச்சேரி நடக்கிற போது ஒருத்தர் கையில தாளத்தை வச்சு தட்டிக்கிட்டே இருப்பார். அதை என்ன சொல்லுவோம் நம்ம? இன்னொன்று சொல்லுவோம், ஆஃபீஸில் ஒருத்தன் முதலாளிக்கோ மேனேஜருக்கோ ரொம்ப அப்பப்போ போய் அவற்றை நெருங்கி பேசின்னு இருக்கான்னா நம்ம சொல்லுவோம், பார்த்தியா ஜால்ரா என்னம்மா வேலை செய்கிறான் பார் அப்படிம்போம். அதுவும் ஜால்ரான்னு சொல்லுவோம். அதாவது சேர்ந்து அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு ஆமா ஆமான்னு சொல்கிறது. இந்த தாளம்ங்கிறது எப்படின்னா அது என்ன இதில் போகிறதோ அதே மீட்டர்லேயே போயிட்டே இருக்கணும். அதனால தாளம்னு பேர், ஜால்ரான்னு பேர். இதுக்கு என்ன பண்ணுறாரு, இவருக்கு தாளம் கிடைக்கிறது, இறைவன் கொடுத்துட்டார். அந்த தாளத்தினால தாளத்தை தட்டிக்கிட்டே பாடிக்கிட்டு இருக்கார். யாரு? nyanasambandhar. ஒரு குழந்தைக்கு, மூணு வயசு குழந்தைக்கு ஒரு தாளத்தை தூக்குறதும் கொஞ்சம் வெயிட்டு தான் இல்லையா? ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளவு எடை சுமப்பாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு ஒரு ஒரு கிலோ துவரம்பருப்பு பாக்கெட்டை கொடுத்தா குழந்தையால் தூக்க முடியுமோ? முடியாது. இந்த தாளத்தை இந்த குழந்தை சேர்க்கிறதான் யாரு? nyanasambandhar. பாடிக்கொண்டே இந்த தாளத்தை இசைக்கிற போது அந்த தாளம் சேர்கிறது, ஆனால் அதிலிருந்து ஓசை வரவில்லை, சவுண்டு வரல. தாளம் சேருது. இப்போ நம்ம கிட்ட ஒரு தாளத்தை ஒருத்தர் கொடுத்தாருன்னா டக்கு டக்குன்னு அடிப்போம், ஜிங்கு ஜிங்குன்னு அடிப்போம், நல்ல சத்தம் வரும் இல்லையா? ஒரு குழந்தைகிட்டேருந்து வருமா? குழந்தைக்கு அந்த தாளத்தை சேர்க்கறது கஷ்டமா இருக்கு, ஓசை வரல. இந்த குழந்தை பாடுது, அனுபவிச்சு பாடுது. இப்ப பகவான் பார்க்கிறார், பரமேஸ்வரன் பார்க்கிறார். அவர் என்ன பண்றார், பக்கத்தில் இருக்கிற பார்வதி தேவியை பார்க்கிறார். தேவி, நீ சொன்ன அந்த குழந்தைக்கு தாளத்தை கொடுக்க சொல்லி சொன்ன, தாளத்தை நான் கொடுத்துட்டேன், ஆனால் அதிலிருந்து ஓசை வரல, இந்த தாளத்தை சேர்க்கிற போது ஓசை வரல, அந்த ஓசையை நீ கொடு அப்படின்னு பகவான் சொல்ல, அந்த தாளம் சேர்கிற போது ஓசையை யார் கொடுக்கிறார் அப்படின்னா பார்வதி தேவி கொடுக்கிறார்.
இதனால இந்த thirukolakka திருத்தலத்தில் இருக்கக்கூடிய இந்த அம்பாளுக்கு ஓசை நாயகின்னு பேரு. தாளத்தை கொடுத்த இறைவனுக்கு தாளபுரீஸ்வரர்னு பேர். இதுதான் nyanasambandhar வந்த முதல் திருத்தலம் devaram. இங்கேதான் முதன் முதலாக பாடினார். அற்புதமான mahan thirunyanasambandhar. அவரது அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்வோம்.